வெயில் கொளுத்தோ கொளுத்துன்னு கொளுத்துது. எதுக்காக வெளில போனோமோ அந்த விஷயமும் நடக்கல, எதுக்கு திரும்பி வந்தேனோ அந்த ஃபங்க்ஷனுக்கும் போகல. சரி ஆதிஷ்டியை வீட்டில் விட்டுட்டு போனோமே என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா அவங்க செம்ம தூக்கம். என் மாமியார் குளிக்க வச்சிருப்பாங்க போல, அதனாலதான் அசந்து நல்லா தூங்கிட்டே இருக்காங்க. நான் இன்னைக்கு ஒரு ஒர்க் விஷயமா தான் வெளில போனேன். ஆனா இன்னைக்கு குட் ஃப்ரைடேனால அதுவும் நடக்கல. ஃபங்க்ஷனுக்கு போகணும்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து பார்த்தா நாங்கள் வரதுக்குள்ள ஃபங்க்ஷனே முடிஞ்சிருச்சு. இதுக்காக மாங்கு மாங்குன்னு காலத்தே சாரியெல்லாம் ஃபீட் எடுத்து அயன் பண்ணி வச்சிருந்தேன். ஒன் இயர்க்கு அப்புறம் இன்னைக்கு தான் புது சாரி உடுக்கலான்னு நினச்சேன். அதுனா கண்ணாடி முன்னாடி தான் பார்த்து அழகு பார்க்க வேண்டியதாக இருந்துச்சு. இந்த பிளவுஸையும் நானே ஆரி ஒர்க் போட்டு நானே ஸ்டிச் பண்ணது. ஆனால் வேர் பண்ண முடியல. சரி இன்னொரு நாள் பார்த்துக்கலான்னு சொல்லிக்கிட்டு ரீஃப்ரெஷ் ஆகிட்டு ஒரு கொண்டையும் போட்டாச்சு. இந்த மாதிரி மொத்தமாக எடுத்து ஒரே கொண்டையாக போடும்போது தான் கொஞ்சம் கசகசன்னு இல்லாமல் நல்லா இருக்கு. அப்படியே கையோட சாரியை மடிச்சு கபோர்ட்லேயும் வச்சாச்சு. வேலை முடியவும் ஆதிஸ்ரீ எந்திரிச்சாச்சு. ஒரே சிரிப்பு தான் முகத்துல. அந்த புன்னகையோட அவங்க தூக்கி கொஞ்சிட்டு என்னை ஃபீட் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு.